கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 34:5. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. Psalm 34 verse 5. Those who look to him are radiant. Their faces are never covered with shame. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரின் முகத்தை தேடிய மோசேயின் முகம் பிரகாசித்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயின் முகத்தை காண முடியவில்லை, அவ்வளவு பிரகாசம். மோசே தன் முகத்தை முக்காடு போட்டுக்கொண்டார். மோசே இரவும் பகலும் உபவாசித்து கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறவராய் காணப்பட்டார். எனவே இந்த பிரகாசம். எப்பொழுதும் கர்த்தரை தேடிக்கொண்டே காணப்பட்ட, ஜெபத்திலே தரித்திருந்த, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்த மோசேக்கு பிறகு வந்த இஸ்ரவேலின் தலைவன் யோசுவாவுக்கு எல்லாவற்றிலும் ஜெயம். தான் போரிட்ட 31 ராஜாக்களுடன் ஜெயம் பெற்று இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு அவர்களுடைய நாடுகளை பங்கிட்டார். எந்த ஒரு செயலை செய்யும் முன் தாவீது ராஜா ஜெபித்து கர்த்தரிடம் உத்தரவு பெற்று ஆரம்பிப்பார். கர்த்தர் அந்த காரியத்தை ஜெயமாய் அவருக்கு முடித்து கொடுப்பார். இன்று நம்முடைய நிலை என்ன? நீங்களும் நானும் வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த காரியத்தை செய்யும் முன் ஜெபித்து, அனுதின வேத பகுதிகளை வாசித்து, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதன் பிறகு அந்த காரியத்தை செயல்படுத்துவோமானால் எல்லாவற்றிலும் 100% வெற்றி நமக்கே. ஆமென். எங்களை பிரகாசிக்கச் செய்கிறவரே பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். ஆபத்தான ரீல்ஸ் செய்யும் வாலிபர்களுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுற்றுலா தலங்களிலே, நடு ரோட்டிலே ஆபத்தான சாகசங்களை செய்து ரீல்ஸ் எடுத்து வெளியிடும் வாலிபர்களை நீர் சந்திக்க வேண்டுமாய் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அனித்தியமான காரியங்களில் தங்கள் நேரத்தை செலவழிக்கிற அந்த வாலிபர்களுக்காக மனம் திரும்ப உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பார்வையாளர்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தவறான இந்த முடிவை எடுத்திருக்கிற வாலிபர்களை நீர் சந்திப்பீராக, மனம் திரும்ப செய்வீராக. உம்முடைய கரத்திலே எங்களுடைய அருமையான வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய காரியமாய் பிள்ளைகள் தங்கள் வாழ்வில் உமக்கு முக்கியத்துவம் கொடுத்து முன்னேற தேவனே கிருபை செய்யும், ரட்சிக்கப்பட கிருபை செய்யும், மனம் திரும்ப உதவி செய்யும், பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும், உம்மை முன்மாதிரியாக கொண்டு வாழ கிருபை செய்யும். நீர் அவர்களை பொறுப்பேற்றுக் கொள்ளும். உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.